வணக்கம். Diya Voice Media வில் இது கதை கேட்கும் நேரம். kadalpuraa பாகம் இரண்டு, அத்தியாயம் பதினைந்து. நடனம் ஆடினாள். வண்ணமதி வெள்ளி கிண்ணமென பின்னணி வானத்தில் எழுந்து நிற்க, அதன் வெண்ணொளியிலும் மறைய மறுத்த தாரகைகளில் சில கண் சிமிட்டி மண்டபத்தை உற்று நோக்க, வைத்த கண் வாங்காத மனித கடல் மதிமயங்க, தேவலோக ரம்பை போல் மேடை மீது பறந்து வந்த மஞ்சள் அழகி தலை தாழ்த்தி அந்த கூட்டத்தை வணங்கிக் கொண்டே தன் மஞ்சள் நிற மங்கள பாதங்களை மெல்ல மெல்ல தட்டி சதங்கை ஒலி ஜல் ஜல் என்று எங்கும் ஒளி பரப்ப, சிலம்பில் இருந்த முத்துப்பரல்கள் குலுங்கி குலுங்கி அதற்கு ஆதார ஸ்ருதி கூட்ட தனது நடனத்தை துவங்கினாள். திக்குகள் நிர்மலமாயிருந்தன. எதிரே இருந்த மனித கடலுக்கு புறம்பே இருந்த அலைக்கடல் கூட தனது அலைகளின் சத்தத்தை பெரிதும் அடக்கிக் கொண்டு அந்த வண்ணமயிலின் கால் தாளத்துக்கு சரியாக அலைகளை தரை மீது சர் சர் என்று தாக்கிக் கொண்டிருந்தது. அவள் மென்மையான பாதத்தின் அசைவினால் ஏற்பட்ட சதங்கை, சிலம்பு இவற்றின் இன்னிசை ஒலிகள் மட்டும் பின்னணி வாத்தியங்களின் லேசான ஸ்வரஜாலங்களுடன் இழைந்து இழைந்து மேலெழுந்து நாதபிரம்மத்தை எங்கும் பரப்பத் தொடங்கின. மஞ்சள் அழகின் நடனத்தின் சொகுசை இன்பத்தை சற்று பலமாக தொட்டாலும் கெட்டுவிடக்கூடிய புஷ்ப இதழ்கள் போன்ற பாத விரல்களின் மென்மைத்தன்மையை உணர்ந்து கொண்ட பின்னணி வாத்தியங்கள் சுகத்தின் இருப்பிடமாக மிக மெதுவாக சப்தித்தன. காமேலான் என்ற சொர்ணத்தீவினர் அழைத்து வந்த அந்த நடன வாத்திய கோஷ்டியில் பெரும் தாளங்கள் இருந்தன. மிருதங்கத்தை விட பெரிதும் பலமானவையுமான சர்ம வாத்தியங்கள் இருந்தன. புல்லாங்குழல் இல்லாவிட்டாலும் அதேபோல் துவாரங்களுடைய நீலக்குழல் வாத்தியங்கள் இருந்தன. இவை அனைத்துக்கும் தலைமை வகித்து வழிகாட்ட ஒற்றை தந்தி வாத்தியம் ஒன்றும் இருந்தது. இத்தனை நாள் தோல் வாத்தியங்கள் சேர்ந்தும் அவற்றை கையாண்ட பின்னணி இசையமைப்பாளர்கள் அவற்றிலிருந்து கடுமை கடுகளவும் இல்லாத சுகமான நாதங்களையே எழுப்பினார்கள். சொகசுகா மிருதங்க தாளமு என்று பிற்காலத்தில் தியாகையர் சங்கீதத்தில் சுகத்தின் அவசியத்தை குறிப்பிட்டு தாளமும் சர்ம வாத்தியங்களும் கூட சொகுசாக இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தியதற்கு முற்கால அத்தாட்சியாக விளங்கின அந்த பின்னணி வாத்தியங்கள். மஞ்சள் அழகி மேடை மீது பறந்து வரும் முன்பே அங்கு தோன்றிவிட்ட பின்னணி வாத்தியக்காரர்கள் பெண் குரலில் அதிக சுருதிக்கு தக்க சுருதி அமைத்து மேல் சஜ்ஜத்தில் பாதி வாத்தியங்களையும் கீழ் சஜ்ஜத்தில் மற்ற பாதி வாத்தியங்களையும் சுருதி கூட்டி ஒலிக்க விட்டதால் கீழே பூம் பூம் என்ற சரும வாத்தியங்களின் ஆதாரநாதமும் மேலே தந்தி வாத்தியமும் நீள்குழல் வாத்தியங்கள், தாள வாத்தியங்கள் இவற்றின் கிண்கிணி ரீங்கார சப்தமும் கலந்து கிளம்பி நானாவித ஸ்வரஜாலங்கள் கடற்கரை பூராவையும் ஆக்கிரமித்துக் கொண்டன.
அப்படி எங்கும் பரவி நின்ற நாத வெள்ளத்தின் அபூர்வ சக்தியால் இழுக்கப்பட்ட தேவரம்பை என மேடை மீது மஞ்சள் அழகி வந்தாள், வணங்கினாள், பாதசார ஒலிகளை கிளப்பினாள். அந்த ஒலிகள் மெல்ல மெல்ல கிளம்பின, கிளம்பி காற்றில் பறந்து வந்தன, வந்து புகுந்தன, பரவின. எதிரே இருந்த மனித இதயங்களில், சித்தங்களில். காதுகள் மார்க்கம்தான் அனுபவம் இதயத்துக்கும் சித்தத்துக்குமே என்ற தத்துவம் அனைவருக்கும் புரிந்தது. நாதத்துக்கும் பேதமில்லை. கொள்ளையரையும் கோட்டை காவலனையும் அங்கிருந்த நல்லவர் பொல்லாதவர் அனைவரையும் அது ஆட்கொண்டது. அந்த கூட்டம் முழுமையும் நாதத்தின் வசப்பட்டது. சதங்கையொலி அனைவர் சித்தத்திலும் ஜல் ஜல் என்று ஒலித்தது. திடீரென்று துவங்கிவிட்ட அந்த நடனத்தை கண்டதும் சில வினாடி பிரமித்து நின்று விட்டான் ilayapallavan. அந்த பிரமிப்பு அந்த சில வினாடிகளுக்கு பிறகும் மாறாது அவன் மனத்தை பரிபூர்ணமாக பற்றி கொள்ளவே பலவர்மன் காலடியிலேயே உட்கார்ந்து மேடை மீது நிகழ்ந்து கொண்டிருந்த அற்புதத்தை கவனித்துக் கொண்டிருந்தான். நடன உடையில் மஞ்சள் அழகி மோகனாகாரமாக விளங்கினாள். நடன உடைக்காக அவள் பிறந்தாளா, அவள் பிறக்கப் போகிறாள் என்பதை அறிந்தே அந்த நடன உடை சிருஷ்டிக்கப்பட்டதா என்பதை நிர்ணயிக்க முடியாத வண்ணம் அத்தனை அமைப்பாகவும் பிரமிக்கும்படியாகவும் அவளை பற்றி நின்றது அந்த உடை. பாரத நாட்டில் அணியப்படும் நடன உடை போன்றதல்ல அது. ஆனால் முழுவதும் வேறு நாட்டு உடையாகவும் அது தெரியவில்லை. பாரதத்தின் அமைப்பு ஓரளவு புகுந்து நின்றது அதில் மட்டுமல்ல, அந்த பின்னணி இசையிலும் பாரதம் உறைந்து கிடந்தது. பாரதத்தின் நாகரிகம் ஆத்மாவாக இருந்தது. உடலில்தான் சிறு வித்தியாசங்கள். ஆனால் அந்த வித்தியாசங்களிலும் ஒரு புதுமையும் இன்பமும் இருந்தது. மஞ்சள் அழகியின் சின்னஞ்சிறு இடையை கொஞ்சம் கூட அனுதாபம் இல்லாமல் இறுக பிடித்திருந்த பட்டாடை பாவாடை போல் கீழே பாய்ந்து சென்று பாதங்களுக்கு இரண்டு சான்களுக்கு முன்னதாகவே நின்றுவிடவே அவள் பாதங்கள் மட்டுமின்றி அழகிய கணுக்காலும் ஆடு சதையின் அடிப்பாகமும் கண்ணுக்கு புலப்பட்டு கொண்டிருந்தன. இடுப்புக்கு மேலே இடைஞ்சலிரண்டின் மீது தாவி சென்ற மெல்லிய மேலாடை அவள் இடது தோள் வழியே பாய்ந்து வர அதன் கடைசி பாகத்தை மஞ்சள் அழகி தன் இடது கையை வளைத்து ஏந்தி நின்றாள். தலையின் அழகிய குழல்களை அணைத்து நின்றது வெண்மையான கற்கள் வைத்த கிரீடம் ஒன்று. அந்த கிரீடத்துக்கு மேலே படிப்படியாக எழுப்பப்பட்ட குழல் கொண்டையை மும்முறை வலம் வந்தது முத்துமாலை ஒன்று. அந்த முத்துமாலைக்கு கீழிருந்த கிரீடத்தின் முகப்பிலிருந்து இழுத்து விடப்பட்டிருந்தது சல்லாவினும் மெல்லிய சின்னஞ்சிறு சீனத்து செம்பட்டு. கிரீடத்திலிருந்து புறப்பட்டு அவள் அழகிய வலது தோளில் தொங்கி தடவி கொண்டிருந்தது. அவள் பழைய கால முறைப்படி மார்புக்கு கச்சையே அணிந்திருந்ததால் அவள் கழுத்தும் மார்பின் ஆரம்பமும் மயக்கமான காட்சியை தந்தன. கரங்கள் தோளிலிருந்து திறந்தே கிடந்தன. கைகள் இரண்டிலும் கல் வளையல்கள் பல மின்னிக் கொண்டிருந்தன. அவள் அணிந்திருந்த ஆபரணங்களும் சரி, ஆடைகளும் சரி, அவள் ஒவ்வொரு அழகையும் பூர்ணமாக எடுத்துக்காட்டிக் கொண்டிருந்தன. அவள் கழுத்தில் அணிந்திருந்த நவரத்ன மாலை ஒன்று நீளமாக மார்பில் தொங்கி அவள் அசைய அசைய ஆசையுடன் அப்படியும் இப்படியும் அடையாளம் காட்டி காட்டி அசைந்தது.
ஆடவர் மதிமயங்க பெண்டீர் பொறாமை கொள்ள வைத்தது. அவள் பாதங்கள் மண்டப மேடையில் மெல்ல மெல்ல அசைந்தன. விரல்கள் எழுந்து எழுந்து கீழ்ப்பலகையை மெல்ல மெல்ல தட்டின. ஜதியின் அந்த அசைவில் அவள் பாதத்தின் மீது தீட்டப்பட்டிருந்த செம்பஞ்ச குழம்பு கூட அசைவதாக தோன்றியது இளைய பல்லவனுக்கு. எழுந்து எழுந்து தாழ்ந்த பாதங்கள் சற்றென்று ஒருபுறம் வளைந்தன. கணுக்கால் பட்டென்று திரும்ப மேலிருந்து ஆடு சதைகள் அசைந்தன. மஞ்சளோடிய வழவழத்த அந்த ஆடு சதைகளின் மீது பின்னால் இருந்த பாய்ந்த சந்திரனின் வெண்மை கிரணங்கள் அவற்றுக்கு மஞ்சளோ வெளுப்போ இல்லாத ஏதோ ஒரு மோகன புது நிறத்தை அளித்து விட்டதாக தோன்றியது இளைய பல்லவனுக்கு. அந்த கால்களிலிருந்து கண்ணை மேலுக்கு உயர்த்தக்கூட சக்தி இல்லாமல் அவன் உட்கார்ந்திருந்தான். அவள் அசைவுகள் மேலே ஏற ஏறத்தான் அவன் கண்களும் உயர்ந்தன. முதன் முதலில் தலைவணங்கி பாதங்களை மட்டும் தட்டி நடனத்தை துவங்கிய மஞ்சள் அழகி மெல்ல மெல்ல அசைவுகளை மேலுக்கு கொண்டு சென்றாள். கணுக்காலும் கணுக்காலுக்கு பிறகு பாவடைக்கும் கீழே தெரிந்த ஆடுதசையும் அசைந்த அதே நேரத்தில் வணங்கிய தலையுடன் மெல்ல தன் சிற்றடியை வளைத்தாள். அவள் இடை அசைந்தது. அதை அடுத்து அவள் உடலின் ஒவ்வொரு பாகமும் அசையத் தொடங்கியது. நீண்டகால சாபத்தின் வசப்பட்டு கல்லாகி கிடந்த தேவலோக ரம்பை திடீரென சாபம் நீங்கி முழு துடிப்புடன் எழுவது போல மஞ்சள் அழகி தலையை நிமிர்ந்து எழுந்தாள். அவள் உடல் பூராவும் நடனக்கலையால் புதுமையான உயிர் துடிப்பை பெற்றது போல் உணர்ச்சி வேகத்தில் அசைந்தது. அழகுகளின் திண்மையும் மென்மையும் மஞ்சளோடிய வெண்மையும் கூட ஓரளவு புலப்பட்டன. கலையெனும் உயிர் அவள் உடலில் ஊடுருவி வெகு வேகமாக சென்று கொண்டிருந்தது. அந்த வேகத்தில் அவள் அங்கங்கள் துரிதமாக பாவங்களை வெளியிட்டன. கண்கள் பின்னணி இசை பாவங்களை ஒட்டி சுழன்றன, சிமிட்டின, வெட்கப்பட்டன, வருத்தப்பட்டன. புருவங்கள் நிமிர்ந்தன, தாழ்ந்தன, சுருங்கின, விரிந்தன. தலை ஒருபுறம் சாய்ந்தது, பிறகு நிமிர்ந்தது. இடை திடீரென துவண்டது, திடீரென நிமிர்ந்தது. நவரசங்களும் அந்த ஆரம்ப ஜதியிலேயே தாண்டவமாடத் துவங்கின. மெல்ல ஆரம்பித்த ஜதிகள் தாளங்களில் காலப்பிரமாணம் மாற மாற அதிக வேகம் பெற்றன. வேகம் பெற பெற அவள் அழகிய உடல் வேகம் பெற்றது. ஆட்டத்தில் எழில்கள் துடித்தன. துடித்தது அவள் எழில் மட்டுமல்ல, பார்த்து கொண்டிருந்தவர்களின் இதயங்களும் தான். அவள் திடீரென நடனத்தின் போக்கை மாற்றி இடைதுவளச் சாய்ந்து சாய்ந்து சோகத்தால் ஆடினாள். கண்கள் பஞ்சடைத்து விட்டன போல் தோன்றின. அவள் கால்கள் கூட தளர்ந்து விட்டனவா? ஐயோ, அவள் மேடை மீது விழுந்து விடப் போகிறாளே! இந்த பயம் கூட்டத்தை கவ்விக்கொண்டது. பயத்தை உயர்த்த பின்னணி மேல் ஸ்தாயி வாத்தியங்கள் தாழ்ந்து கீழ்ஸ்தாயி சர்ம வாத்தியங்கள் மட்டும் பயங்கர ஒலிகளை கிளப்பின. கூட்டம் மூச்சை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தது. பளீரென்று அவள் நடனத்தை மாற்றினாள். அவள் கண்கள் திடீரென பளிச்சிட்டன. முகவாட்டம் எங்கோ மறைந்தது. குறுகி கிடந்த புருவங்கள் பழையபடி எழுந்து வளைந்தன. மாணிக்க கனி வாயிதழ்கள் மலர்ந்தன. ஆனந்தத்தின் சாயைகளை காட்டத் தொடங்கினாள் மஞ்சள் அழகி. அவள் இடை நெகிழ்ந்தாலும் உடல் நிமிர்ந்தது. கலகலவென ஒரு சிரிப்பும் உதிர்ந்தது அவளிடமிருந்து. பின்னணி இசையும் அவள் கால் சதங்கையும் அந்த சிரிப்புக்கு எப்படித்தான் ஒத்துப்பாடின.
அவள் அங்கங்கள் ஆனந்த உயிர் பெற்றன. வாத்தியங்களின் வேகமும் சப்தமும் அதிகரித்தன. கிர்ரென்று அவள் ஒருமுறை மண்டபத்தின் நடுவில் சுழன்றாள். பாவாடை சக்கரவட்டமாக கூட்டத்தின் முன்பு விசிறி எழுந்து படிந்தது. மேலாடை படிந்தபடியே சற்று பறந்தது. தலையில் கிரீடத்தில் தொங்கிய மெல்லிய பட்டும் மந்த மாருதத்தில் மெல்ல பறந்தது. ஒரு முறை சுழன்றவள் மற்றும் இருமுறை சுழன்றாள். பிறகு காலை தட்டி தட்டி, கைகளை கொட்டி கொட்டி, மேடை மீது அசைந்து அசைந்து, நடந்து நடந்து, நின்று நின்று ஆடினாள். பின்னணி வாத்தியங்கள் பீரிட்டு எழுந்தன. கூட்டத்தின் மௌனமும் கலைந்தது. அவள் உயிர் பெற கூட்டமும் உயிர் பெற்றது. அவள் கால் தட்டலுக்கும் கை கொட்டலுக்கும் சரியாக கொள்ளைக்காரர்கள் கைத்தாளம் போட்டார்கள். அவள் அசைய அசைய அவர்களும் அசைந்தார்கள். அவர்கள் கைத்தாளம் அந்த கடற்கரை பூராவும் பறந்து அலைகளின் சத்தத்தை கூட அடக்கிவிட்டது. அந்த சத்தம் உச்சஸ்தாயியை அடைந்து கொண்டிருந்தது. வெறிபிடித்த கொள்ளைக்காரர் விட்ட பெருமூச்சும் ஹூங்கார சப்தமும் கூட பின்னணி வாத்திய ஒலிகளை அடக்கும் ஸ்திதிக்கு வந்தது. அத்துடன் அந்த நாட்டியம் முடிந்தது என்று நினைத்தான் ilayapallavan. அந்த நினைப்பு எத்தனை தவறு என்பதை அடுத்த வினாடி புரிந்து கொண்டான். நடனத்தால் மனிதர்களை தன் இஷ்டப்படி வளைக்க வல்ல மஞ்சள் அழகி சரையலென நடன முறையை வேறு வழியில் திருப்பினாள். கொள்ளையர் வெறிக்கூச்சலுக்கும் கைத்தாளத்துக்கும் இடையே எழுந்த இனிய குரல் மந்த மாருதத்தில் பறந்து வந்தது. கைத்தாளங்கள் சரையலென அடங்கின. வெறிக்கூச்சல் மறைந்தது. எதிர்பார்க்க முடியாத அமைதியும் மௌனமும் மீண்டும் அந்த கடற்கரையை ஆட்கொண்டது. மஞ்சள் அழகியின் இனிய குரல் ஸ்தாயில் எழுந்தது வேறு எந்த சாரீரமும் எட்ட முடியாத இடங்களை தொட்டு தொட்டு காட்டியது. பல வீணைகளும் குழல்களும் ஒலித்தாலும் கொடுக்க முடியாத இன்பத்தை அவள் குரல் கொடுக்க துவங்கியது. பின்னணி வாத்தியங்கள் அப்பொழுதும் முழங்கிக் கொண்டுதான் இருந்தன. ஆனால் மஞ்சள் அழகியின் குயில் குரலுக்கு முன்பு அவை இருப்பதாகவே தெரியவில்லை. மெல்ல மெல்ல அவள் மேல் ஸ்வரங்களை தொடத் துவங்கினாள். மேல் சட்ஜத்தை தொட்டு அதற்கு மேலுள்ள பஞ்சமத்தையும் தொட்டாள். பஞ்சமத்தை தொட்டு மீள்வதே கஷ்டம். அந்த பஞ்சமத்தில் அவள் சாரீரம் வண்டு போல ரீங்காரம் செய்து நீண்ட சஞ்சாரத்துக்கு இடம் கொடுத்தது. அவளது குயில் சாரீரம் இழைந்து இழைந்து குழைந்து மேலே ஏறியும் பெரும் நீர்வீழ்ச்சி போல் கம்பீரமாக விடுவிடு என்று கீழே இறங்கியும் இடையே பற்பல அற்புத புஷ்பங்களை வீசியும் பெரும் மயக்கத்தையே தந்தது. இளைய பல்லவனுக்கு புரியாத சொர்ணத்தீவின் ராக பிரஸ்தாரத்தை சில நிமிஷங்களே செய்தாள் அவள். பிறகு சர்ம வாத்தியங்கள் முழங்க, ஒற்றையடி தந்தி வாத்தியம் டங் டங்கென ஒலிக்க, தாள வாத்தியங்களை ஜல் ஜல் என சப்திக்க காவி மொழியில் ஒரு காதற் பாட்டையும் அவள் துவங்கினாள். காவி மொழியை நன்றாக அறிந்த ilayapallavan அந்த பாட்டில் இருந்த அந்த நடனம் வாஜாங் பூர்ணா என்பதை தெரிந்து கொண்டான். வாஜாங் பூர்ணா புராண கதை நடன முறையாகையால் பாட்டு புராணத்தை பற்றியதாயிருந்தது. சுபத்திரை அர்ஜுனனை நினைத்து இயங்குவதாக இருந்தது பாட்டின் கருத்து. ராமாயண மகாபாரத கதைகள் வாஜாங்கின் அஸ்திவாரம் என்பதை அறிந்த ilayapallavan தனது நாட்டை நினைத்து பெருமிதம் கொண்டான். அடுத்த வினாடி நாடு மறைந்தது, பெருமிதம் மறைந்தது, நின்றது ஒன்றுதான். எதிரே இருந்த மஞ்சள் அழகியின் நடனம்தான் அது.
சுபத்திரையின் வேதனையை திரும்ப திரும்ப பலவிதமாக ஆடிக்காட்டினாள் மஞ்சள் அழகி. அவளுக்கு தேறுதல் சொல்ல பக்கத்திரையிலிருந்து பல தோழிகளும் வந்தார்கள். நட்சத்திர கூட்டத்திடையே தவழ்ந்த முழுமதி என அந்த தோழிகளின் இடையே ஆடினாள் மஞ்சள் அழகி. அந்த அழகிய தோழிகளின் ஆறுதலையும் சகியாத அவள் காட்டிய பாவங்கள் கூட்டத்தின் இதயத்தை கரைத்துக் கொண்டிருந்தன. கடினமான இதயமுடைய கொள்ளைக்காரர் கண்களிலும் கற்பை பற்றி அதிகமாக கவலைப்படாத அவர்கள் துணைவிகள் கண்களிலும் துக்க நீர் பெருகி ஓடியது. அத்தனை அழகாக ஆடினாள் அவள். அவள் சாய்ந்து சாய்ந்து துக்கி துக்கி பாடி பாடி எதிரே திரும்ப திரும்ப கைகளை நீட்டினாள். பரந்தாமன் எங்கே என்று ஆகாயத்தில் கண்களை வீசி பரிதவித்தாள். அவள் கண்கள் மீண்டும் இளைய பல்லவனை பார்த்தன. கரங்களும் அவனை நோக்கியே நீண்டன. ilayapallavan இதயம் படபடத்தது. சரும வாத்தியங்கள் அந்த படபடப்புக்கு ஆதாரம் தருவன போல் டமடமவென மெல்ல சப்தித்தன. மதியை அடியோடு இழக்கும் நிலைக்கு வந்து விட்டான் ilayapallavan. திடீரென அவள் சோக கீதம் மகிழ்ச்சி கீதமாக மாறியது. கண்ணன் வந்துவிட்டதாக சுபத்திரை அபிநயித்தாள். சற்றே வெட்கம் காட்டினாள். கண்ணன் ஆசி கிடைக்கவே ஆனந்த தாண்டவம் துவங்கினாள். மேடையில் அவள் சுழன்றாள், சுற்றி சுற்றி ஓடினாள், ஆடினாள், பாடினாள், பறந்தாள். தோழிகளை கட்டித் தழுவினாள். தலையை நிமிர்த்தி முத்துப்பற்கள் தெரிய நகைத்தாள். பின்னணி வாத்தியங்கள் சப்தித்தன. மகிழ்ச்சி உச்சஸ்தாயிக்கு போய்க் கொண்டிருந்தது. இளைய பல்லவனை கை நீட்டி வா வா என்று பகிரங்கமாக அழைத்தாள் மஞ்சள் அழகி. அது நாட்டியத்தில் சுபத்திரை கனவில் அழைக்கும் கட்டம் என்பதை அறியாத ilayapallavan திடீரென இருப்பிடத்தை விட்டு எழுந்தான். மேடை நோக்கி இரண்டடி எடுத்து வைத்தான். அவ்வளவுதான். அதுவரை இருந்த அமைதி குலைந்தது. நில் என்ற சொல்லொன்று அதிகாரத்துடன் ஒலித்தது. சொல்லுக்குடையவன் பலவர்மனா என்று திரும்பி பார்த்தான் ilayapallavan. பலவர்மன் ஆசனத்தில் பேசாமல் அமர்ந்திருந்தான். அவனுக்கு பின்னால் பயங்கர தோற்றத்துடனும் பார்வையுடனும் நால்வர் நின்றிருந்தார்கள். அவர்களில் ஒருவனிடமிருந்து கத்தியும் அடுத்த வினாடி இளைய பல்லவனை நோக்கி வெகு வேகமாக பறந்து வந்தது.